திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் சென்னிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். தேவதேவன் மெய் சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவோனா முதல் ஆய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவோனா மலர் சோதியான் தூய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே. அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மை சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகந்தன் வட்டமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. நங்கை மீர் எனை நோக்குமின் நங்கள் நாதன் நம்பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன் மங்கை மார்க்கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணிகொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே. பத்தர் சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான். எத்தனாகி வந்தில் புகுந்தமை ஆளுங்கொண்டு எம் பணிகொள்வான் வைத்த மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான் வேயதோள் ஊமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள்ள முதூர ஊரணி கண்டுகொள் என்று காட்டிய சேயமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்துய்யலாம் பக்தி தந்து தன் பொற்களர் கணே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்திந்த மூவுலகுக்கும் அப்புறத்தெமை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான். அறவை என்றடியார்கள் தங்கள் அருள்குழாம் புக விட்டுனல். உறவு செய்தனை உய்யக் கொண்டபிரான் தன் உண்மை பெருக்கமாம் திறமை காட்டிய சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒளி வித்திடும் எழில்கொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடை அப்பன் என்றென்று தொழுதகையினராகி தூமலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு வலுவிலா மலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. வம்பனாய் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகூடறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான் அன்பரானவர் கருளிமை அடியார்கட்கென்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தனை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும் பத்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமீனோ சித்தமார்தரும் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. பத்தர்கள் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமீனோ சித்தமார்தரும் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமார்தரும் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.